தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் இது பூங்காற்றி கதைப்போமா இன்றைய நிகழ்ச்சியில் திருவிளையாடல் இரண்டு வெள்ளை யானை சாபம் தீர்த்தல் கதையைத்தான் செவிமடுக்க இருக்கிறோம் கேட்போமா ஒரு சமயம் தேவேந்திரன் அசுரர்களை போரில் வென்று மகிழ்ச்சியுடன் ஐராவதம் என்ற வெள்ளை யானையில் பவனி வந்தான் அதற்கு நான்கு கொம்புகள் வெள்ளை வெள்ளையேர் என்றிருக்கும் வெற்றி பெற்ற நம் அரசனுக்கு வழியில் பல தேவர்கள் பல பொருள்களை பரிசாக அளித்தனர் துர்வாச மகரிஷி அவருக்கு கோபம் சட்டென்று வந்துவிடும் பிடி சாபம் என்று சொல்லிவிட்டாரோ அவ்வளவுதான் ஆனால் தவத்திலும் பக்தியிலும் சிறந்த ஞானி அவர் காசியில் சிவபூஜை செய்து கொண்டிருந்த சமயம் லிங்கத்தின் தலையிலிருந்து ஒரு பெரிய நீலோத்பவ மலர் விழுந்தது அது அபூர்வமான பூ அதை எடுத்துக்கொண்டு வந்தவர் இந்திரன் பவனி வருவதைக் கண்டு அவனை ஆசீர்வதித்து அவனிடம் அந்த மலரை கொடுத்தார் பெரியவர்கள் எதை கொடுத்தாலும் இரண்டு கைகளாலும் வாங்க வேண்டும் அதுவும் சுவாமி பிரசாதம் என்றால் கண்களில் ஒற்றிக்கொள்ள வேண்டும் இந்திரன் என்ன செய்தான் வெற்றி செருக்கில் ஒரு கையால் வாங்கியதோடு அல்லாமல் தன் தலையில் வைத்து கொள்ளாமல் யானையின் தலையில் வைத்தான் அது தலையை அசைத்ததும் பூ கீழே விழுந்து விட்டது யானை அதை காலால் மிதித்து தேய்த்து கசக்கி விட்டது யாருக்குத்தான் கோபம் வராது இப்படி செய்தால் கேட்க வேண்டுமா துர்வாச முனிவர் கொதித்து எழுந்து சாபம் கொடுத்து விட்டார் சிவப்பிரசாத மலரை காலால் துகைத்ததினால் ஐராவதம் எல்லா யானையும் போல மாறி பூமியில் திரிய கடவது என சபித்தார் முனிவர் இதற்குள் தேவேந்திரன் யானை மீதி இருந்து கீழே இறங்கி முனிவர் காலில் விழுந்தான் தெரியாமல் தவறு செய்துவிட்டேன் மன்னியுங்கள் என்று வேண்டினான் துர்வாசரும் நீயும் உன் யானையும் மதுரை சென்று பொற்றாமரையில் மூழ்கி சுந்தரேஸ்வரரை வணங்கினால் சாபம் நீங்கும் என்று கூறிவிட்டு போய்விட்டார் வெள்ளை யானை கருப்பு யானையாகி விட்டது பூலோகத்தில் மற்ற யானைகளோடு பலகாலம் அலைந்து திரிந்தது அதன் பெருமைகளெல்லாம் அதற்கு மறந்துவிட்டது கடைசியில் இப்போது மதுரை இருக்கும் இடம் வந்து சேர்ந்தது புழுக்கம் தாங்காமல் குளிக்க பொற்றாமறையில் இறங்கியதும் வெள்ளை வெளேர் என்று பழையபடி ஆகிவிட்டதாம் தன் பூர்வீகமெல்லாம் அதற்கு நினைவிற்கு வந்திருக்கிறது தான் செய்த தவறை உணர்ந்து நன்கு குளித்த பின் சுந்தரலிங்கத்தை தும்பிக்கையால் நீர்முகந்து அபிஷேகம் செய்து புத்தம் புதுமலரால் பூஜை செய்து மண்டியிட்டு வணங்கியதாம் பின் லிங்கத்திற்கு மேற்கு திசையில் கால்களால் மண் பறித்து குளம் ஒன்று தோண்டியது அதன் கரையில் சிவலிங்கம் ஒன்றையும் விநாயகர் உருவத்தையும் கொண்டு வந்து வைத்து தினந்தோறும் முன் சொன்ன முறையில் பூஜித்து வந்ததாம் இறைவன் பிரசன்னமானார் அதை முன்போல் இந்திரனுக்கு வாகனமாகப் போய் இருக்க பணித்தார் தேவராஜாவும் அமராவதி நகருக்கு வரும்படி கட்டளையிட்டான் ஐராவதம் ஆண்டவனை வணங்கி ஸ்வர்க்கம் அடைந்து தன் கடமையை செய்து கொண்டு கர்வமில்லாமல் வாழ்ந்து வந்ததாம் தேவராஜனும் செருக்கின்றி பெருமானை வணங்கி வழிபட்டு வந்தான் இன்றைக்கும் யானையால் ஏற்படுத்தப்பட்ட குளம் கஜ என்ற பெயரோடு இருப்பதையும் குளக்கரை மீதுள்ள பிள்ளையாருக்கு ஐராவத விநாயகர் என்றும் சிவலிங்கத்திற்கு ஐராவதேஸ்வர லிங்கம் என்றும் பெயரிட்டு அழைத்து மக்கள் வழிபட்டு வருகிறார்கள் மீனாட்சி கோவிலின் கிழக்கு திசையில் ஸ்வர்க்கம் செல்லும் முன் இந்திரேஸ்வர லிங்கம் என்ற பெயரில் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வணங்கிவிட்டு சென்றதாம் ஐராவதம் இந்திரனின் நலம் வேண்டி இவ்வாறு செய்தது என்பது வரலாறு மதுரைக்கு போனால் மறக்காமல் இந்த லிங்கங்களை எல்லாம் தரிசனம் செய்ய வேண்டும் அவ்வாறு செய்தால் சகல சௌபாக்கியங்களும் பெறலாம் வெள்ளை யானையை சாபத்திலிருந்து விடுவிக்க இறைவன் பிரத்யட்சமான கதையே அவனது இரண்டாம் திருவிளையாடல் இன்றைய நிகழ்ச்சியில் வெள்ளை யானையின் சாபம் தீர்த்த கதையை கேட்டு மகிழ்ந்தோமல்லவா மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்